Hi all, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது ஃப்ரைடே vlog தான். ஃப்ரைடே அப்படின்னாலே ரொம்ப பக்தி மயமா இருக்கும் இல்லையா? ஸோ அதனால மார்னிங் எந்திரிச்சிட்டு வாசல் பெருக்கி கோலம் போட்டாச்சு. ஸோ இந்த மாதிரி தான் நான் கோலம் போட்டிருந்தேன். ஸோ இன்னும் மங்களகரமா ஆக்குறதுக்கு அம்மா என்ன பண்ணாங்கன்னா, மஞ்சள் அதெல்லாம் வந்து வெள்ளி செவ்வாய் அதுல வந்து தெளிப்பாங்க. செவ்வாய்க்கிழமை கூட ரேர், பட் கண்டிப்பா வெள்ளிக்கிழமை மஸ்ட்டுங்கிற மாதிரி. ஸோ நம்ம கோலம் போட்டதுக்கு அடுத்து என்ன பண்ணாங்கன்னா, இன்னும் அதுல மஞ்சள் குங்குமம்லாம் வச்சா இன்னும் பிரைட்டா பிரைட்டா நான் சொன்னேன். பட் அவங்க சொன்னது வந்து அதுதான் வந்து லட்சுமி கடாட்சமா இருக்கும் அப்படின்னாங்க. சரி ஓகே ரைட் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து காஃபி போட்டாச்சு. உம் காஃபி போட்டுட்டு எப்பயுமே நான் வந்துட்டு காஃபி எடுத்துட்டு கொல்லை பக்கம் வாசல்ல வந்து உட்காந்து காஃபி குடிச்சோம்னா சூப்பரா இருக்கும். அங்கதான் டேஸ்ட் கிடைக்குமா? நான் இல்ல, அங்க வந்து நல்லா காத்தடிச்சிட்டு பச்சையா கண்ணுக்கு குளிர்ச்சியா சூப்பரா இருக்கும். ஸோ குருவி சத்தம்லாம் அல்டிமேட்டா இருக்கும். ஸோ ஷர்விக்கு வந்துட்டு டெய்லி வந்து பாதாம் திராட்சை கொடுக்கறது ரொம்ப அழுத்து போயிட்டான். ஒரு பத்து நாள் கேப் கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டா. ஸோ அதுக்காக நம்ம வந்து ஏதாவது ஹெல்த்தியா கொடுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக சத்து மாவு அந்த பத்து நாள் வந்து உனக்கு நீ சத்து மாவு மாத்திக்கோ. ஏன்னா வந்து அவங்களையும் நம்ம எதுவும் சொல்ல முடியாது, டெய்லி சாப்பிடும் போது அது பிடிக்காம போயிடும். ஸோ அதனால வந்து கொஞ்ச நாள் இப்படி சாப்பிடு, சத்து மாவு வந்து கஞ்சி மாதிரி காய்ச்சி தரேன், நல்லா ஆற வச்சு நான் உனக்கு ஊத்தி தந்துடுறேன், நீ எடுத்துட்டு போய் அங்க குடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அதனால அவ இது கொஞ்சம் அழுத்து போற வரைக்கும் இது அடுத்து வந்து அகைன் நம்ம பாதாம் அதெல்லாம் கொடுத்துக்கலாமேன்னு விட்டுட்டேன். ஸோ இன்னைக்கு நான் என்ன ரெசிபி செஞ்சேன் அப்படின்னா, சாசேஜ் இருந்துச்சு. ஸோ அது வந்து கிரேவி, சப்பாத்திக்கு கிரேவி பண்ணணும். ஸோ அதை போட்டு பண்ணிடலாமே. நான் அன்னைக்கு நம்ம பரோட்டாக்கு கிரேவி பண்ணோம் இல்லையா, சேம் மெத்தட் தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் அன்னைக்கு காமிச்சிருந்தேன், அது வந்து தீந்துடுச்சு. ஸோ இன்னைக்கு மேக்கிங் வீடியோவே எடுத்துடலாமே அப்படின்னு. இஞ்சும் பூண்டு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கொர கொரன்னு அரைச்சிப்போம் இல்லையா, தண்ணி சேர்க்காம கொர கொரப்பா அரைச்சிக்கணும். அதுக்கு அடுத்து நம்ம அதுல கொஞ்சமா ஆயில் விட்டுட்டு அதோட சால்ட்டு கலந்து விட்டுட்டு நம்ம வந்து அரைச்சோம் அப்படின்னா நல்ல பேஸ்ட் ஆயிடும். நம்ம ஆயில் சேர்க்காம செஞ்சோம்னா அந்த அளவுக்கு ஒரு கொர கொரப்பாவே இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு சால்ட்டு கல்லுப்பு சேர்த்துப்பேன், அது வந்து நமக்கு கெட்டும் போகாது. ஸோ சாசேஜ் வந்து குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சுட்டேன். நமக்கு வந்து இஞ்சி பூண்டு போட்டு இப்போ நல்லா வதக்கியாச்சு. நான் அதை வந்து ஸ்பைசஸ் ஆட் பண்ணிட்டு தக்காளி வெங்காயம் புதினா இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டேன். அதுக்கு அடுத்து நம்ம சாசேஜ் கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு ப்ளஸ் இப்போ இதில் நம்ம என்ன ஆட் பண்ணணும்னா மசாலா நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, மட்டன் மசாலா ஆர் சிக்கன் மசாலா, மஞ்சள் தூள், காரத்துக்கு ரெட் சில்லி பவுடர் இதெல்லாம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது மட்டுமே நம்ம போடும்போது நமக்கு திக்கா இருக்காதுல்ல, அதனால வந்து நான் தேங்காய் பொட்டுக்கடலை கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, அதோட பெருஞ்சீரகம், இது மட்டும் நல்லா வந்து நம்ம பேஸ்ட் பண்ணிக்கணும். பொட்டுக்கடலை போடுறதுக்கு பதிலாக முந்திரி தான் போடுவாங்க. நம்ம டெய்லி முந்திரி போடுற அளவுக்குலாம் நமக்கு வச்சு தாங்காது. ஸோ அதனால வந்து நான் பொட்டுக்கடலை போட்டுட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிப்பேன். ஸோ அப்போ வந்து டேஸ்ட் வந்து நமக்கு டிஃபர் ஆகாது, சேமா இருக்க மாதிரி இருக்கும். சத்துமாவு கஞ்சி செஞ்சோம் இல்லையா, அதை என்ன பண்ணேன்னா நல்லா ஃபேன்ல வச்சு ஆற வச்சு வச்சுட்டேன். நல்லா அகலமான பாத்திரத்துல வச்சிட்டோம்னா சீக்கிரம் ஆறிடும். ஸோ அதை ஒரு பாக்ஸ்ல ஊத்தி வச்சாச்சு. இதுக்கு வந்து சில்வர்ல எதுவும் எனக்கு கிடைக்கல.
ஸோ அதனாலதான் நல்லா ஆற வச்சுட்டு இது ஒரு பாக்ஸ்ல ஊத்திட்டேன். சடனா வந்து அவ இந்த ஸ்நாக்ஸும் வேணாம், எனக்கு நட்ஸ் வேணாம் அப்படின்னோடனே இந்த பிளானுக்கு மாறினதுனால சடன் பிளான் இது. ஸோ ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா அவளுக்கு கிரேப்ஸ் மட்டும் வச்சு கொடுத்துட்டேன். ஃப்ரூட்ஸ் ஏதாவது வச்சு கொடுக்குவான்னு கேட்டால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டா. ஏன்னா இந்த பிள்ளைங்க வந்து டேட்ஸு நட்ஸு சாப்பிட்றதான் ஓரளவுக்காச்சும் கொஞ்சம் ஹெல்த்தியா போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்தா அதுக்கும் ஆப்பு வைக்கிற மாதிரி எனக்கு அது டெய்லி சாப்பிட்டா பிடிக்கலன்ட்டா. ஸோ அதனால கொஞ்சம் மாத்திக்கிட்டேன். விசில் வந்து ஒரு மூணு விசில் விட்டுட்டேன். மூணு விசில் விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணோம்னா நல்லா ஆயில் மிதக்க மிதக்க இருக்கும். நம்ம ஒரு ஆர்வ கோளாறா வீடியோ வந்து ஆன் பண்ணாமலே அதெல்லாம் ஓப்பன் பண்ற வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ அதனால அந்த கிளிப் மட்டும் இல்லை. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் எனக்கு தேவையானதை எடுத்துட்டு பேலன்ஸ் வந்து கையோட கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஏன்னா நான் நம்பர் ஒன் ஞாபகம் மறதி. ஸோ அப்படியே வச்சோன்னா அவ்வளோதான் வீணா போயிடும். ஸோ அதனால எனக்கு வேணுங்கிற அளவுக்கு எடுத்துட்டு பேலன்ஸை கொண்டு வச்சாச்சு. ஸோ கிச்சன் ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு ஷர்வியை ரெடி பண்ணி விட்டுட்டேன். விட்டுட்டு அவளுக்கு ஸ்கூலுக்கு ரெடி. ஸோ கொலுசு மட்டும் கைட்டி வச்சாச்சு. சாக்ஸ் போட்டுட்டு ஷூ போடும்போது அவளுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு. ஸ்கூல் போற டைம் தான் ரெண்டு கொலாஞ்சிட்டு இருந்துச்சுங்க. அவ வந்து ஸ்கூல் போறான்ட்டு அவளுக்கு ஒரே அழுக. வெள்ளிக்கிழமை ஆயிட்டு அப்படின்னா அந்த அடுப்பு மட்டும் மொழுகி கோலம் போட்டு வச்சிருவாங்க. ஷர்விக்கு வந்து சுடு தண்ணி போடுறது அது மாதிரி அந்த அடுப்புல வந்து பண்ணி வச்சிருவோம். வேற எதுவும் பெருசா அதுல ஒர்க் இருக்காது. நம்ம லாஸ்ட் ஒரு வீடியோலயே கூட நான் சொல்லியிருப்பேன், வேற எதுவும் இதுல பண்ண மாட்டோம் அப்படின்னு. ஸோ இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால அந்த ஒர்க்கெல்லாம் அம்மா முடிச்சுட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மாம்பழம் வந்து இங்க நம்ம ஊர்லயே மரம்லாம் இருக்கும்ல, அது வந்து சேல் பண்ணுவாங்களா, அது அது மாதிரி வாங்கி வச்சிருக்கிறது. ஸோ நான் எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு கடைக்கு வந்தாச்சு. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால விளக்கேற்றணும் கண்டிப்பா, பூலாம் போட்டு. ஸோ இங்கே கடையை கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு நான் வந்து பூ போட்டு விளக்கேற்றி வச்சுட்டேன். நல்ல வெயில் டைம், நம்ம வந்து விளக்குக்காக ஃபேன் போடாம இருக்கிறதுக்கு நல்ல ஸ்வெட்டிங் ஆயிட்டு இருந்துச்சு. ஜுவல்லெல்லாம் மிக்ஸ் ஆயிருந்துச்சு, எல்லாம் நான் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா வந்து லாஸ்டா போயிட்டு வந்த ஹேரு, ஜுவல்லரி, ஹேர் அக்சசரிஸ் எல்லாமே வந்து மிக்ஸ் ஆயிருந்தது. எல்லாம் தனித்தனி பாக்ஸ்ல நான் வச்சிருப்பேன். எல்லாமே திரும்பி நான் அகைன் வந்து செக் பண்ணி எடுத்து வச்சிட்டு இருந்தேன். உம் ஏன்னா வந்து ரீசெண்டா வந்து எதுவுமே நான் எடுத்து வைக்காம இருந்துச்சு, ஷாப்புக்கும் ஒழுங்கா வர முடியாம இருந்துச்சு. ஸோ எல்லாமே அப்படியே கலைஞ்சு கலந்தது. நான் கூட ஒரு வீடியோல காமிச்சிருப்பேன். ஸோ அதனால வந்து எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு எல்லாம் அடுக்கி வச்சுட்டேன். ஸோ நமக்கு கடை சின்னதுதான், பட் எனக்கு வந்து எது எது எங்க இருக்குன்னு நான் என்னோட கைக்கு நான் வச்சுக்கிட்டாதான் சடனா நான் எடுக்கணும்னா கூட எடுத்துப்பேன். ஸோ அடுத்து என்னுடைய அப்கமிங் பிரைடல் வந்து என்னென்ன அப்படிங்கறத வந்து நான் எழுதி வச்சுட்டு இருந்தேன். ஸோ இந்த டைரி பாத்தீங்கன்னா அப்பா வந்து எனக்கு நியூ இயர்க்கு வாங்கி கொடுத்தாங்க. ஸோ இது மாதிரி நீ எழுதி வச்சுக்கோ அப்படின்னு எப்பயுமே எழுதி வச்சுப்பேன், டேட்டு போட்டு எழுதிப்பேன். ஸோ இந்த டைம் மட்டும் அப்பா என்ன பண்ணாங்கன்னா ஒரு டைரி வாங்கி கொடுத்துட்டாங்க. இங்கிலீஷ் டேட்டும் தமிழ் டேட்டும் இருக்கிற மாதிரி. ஸோ அந்த இதுல டைரக்டா போய் நீ குறிச்சு வச்சுக்கோ, இந்த டேட்ல இவங்க இருக்காங்க அப்படின்னு. வேற ஒருத்தவங்க வரும்போது உனக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த டேட்ல நம்ம ஆல்ரெடி ஒருத்தவங்களுக்கு புக் பண்ணிருக்கோம் அப்படின்னு உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஐடியாவா இருந்துச்சு. ஸோ பாத்தீங்கன்னாலே தெரியும் எந்த அளவுக்கு ஸ்வெட்டிங் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கடுத்து எனக்கு இன்னைக்கு ஒரு ஃபேஷியல் பண்றதுக்கு வந்திருக்காங்க. நாளா நாளைக்கு நமக்கு அவங்க பிரைடல் ஒர்க் நம்ம அவங்களுக்கு பண்ண போறோம். ஸோ அவங்க தான் வந்திருக்காங்க. ஸோ எனக்கு வந்து ஒரு போட்டோஷூட் ஆர்டர் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து என்னென்ன மாதிரி பண்ணணும், அவங்க சிலது கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து நான் எழுதி வச்சுட்டேன் மறந்துடாம இருக்கிறதுக்காக. ஸோ ஒரு டென் மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துப்போமே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும் போது நமக்கு ஸ்டிச்சிங் ஒர்க் இருக்கே, அவங்க வர வரைக்கும் ஸ்டிச் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தேன் எடுத்து.
சிலதை அவங்க காம்ப்ளிகேட் பண்ணி சொல்லுவாங்க, கேட்பாங்க. அது அப்போதைக்கு ஊன்னு நம்ம தலையாட்டிடுவோம், அப்புறம் நம்ம அதை மறந்துடுவோம். ஸோ அதனால நம்ம எழுதி வச்சுக்கிறோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப பெஸ்ட். நான் வெளில வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க புது கஸ்டமர், அவங்களுக்கு வந்து ரூட் தெரியாதுங்கிறதுக்காக வெளில வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இந்த கீத்தெல்லாம் வந்து நானாவே போட்டு வச்சிருக்கிறது. நமக்கு அவங்க கடை கொடுத்தது வந்து செப்பரேட்டா இதோட மட்டும்தான் இருந்துச்சு. அது ரொம்ப வெயில் வந்து உள்ள வருது. ஸோ அதனால நான் வந்து அது மாதிரி போட்டு வச்சிருக்கேன். என்னுடைய ஃபேஷியல் ஒர்க்லாம் நான் முடிச்சுட்டு அந்த திங்ஸ் எல்லாமும் நம்ம எடுத்துருப்போம் இல்லையா? ஸோ அதெல்லாம் நான் வந்து எடுத்து அகைன் வந்து எடுத்து வைக்கணும். ஏன்னா இப்பதான் கிளியர் பண்ணி வச்சேன், அகைன் வந்து மெஸ்ஸி ஆயிட்டு எல்லாமே கிளியர் அவங்கள அனுப்பி விட்டு கிளியர் பண்ணி விட்டுட்டு அவங்களுக்கான ஜுவல் என்னென்னு சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாமே காமிச்சிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன் நானும். அதுக்கப்புறம் நம்ம மறந்துடுவோமே அப்படின்னு. ஏன்னா அவங்க வந்து மாத்தி மாத்தி இதோட இயரிங் கேட்பாங்க, அதோட நெத்திச்சுட்டி கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு பாக்ஸ்ல போட்டு எடுத்து வச்சுட்டேன். வந்து சாப்பிட்டுட்டு ஒரு ஃபோர் ஓ கிளாக் கிட்ட வந்து கிரீன் டீ போட்டு குடிச்சிட்டேன். இது வந்து ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ்ல கூட நான் போட்டிருக்கேன். இதை மாதிரி நம்ம வந்து நிறைய வந்து தானியம் என்னென்ன இருக்கோ இதுதான் போடணும் அப்படிலாம் கிடையாது. நான் வந்து அப்போதைக்கு எது எதெல்லாம் நான் வாங்கி வச்சிருக்கேனோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுப்பேன். ஸோ போட்டுட்டு இதுல நான் ஆட் பண்ணிருக்கிறது கேழ்வரகு, ஆஹ் கொண்டக்கடலை, உளுந்து, கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்து, பயிறு, வெந்தயம், இதெல்லாம் வந்து நான் ஆட் பண்ணிருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா ஊற வச்சிடணும். ஒரு எட்டு மணி நேரம் கிட்ட ஊற வச்சுட்டு அதுக்கடுத்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம வந்து கிரைண்டர்ல போட்டு மசிச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். அரைக்கும் போது மட்டும் நம்ம வெள்ளை உழு சாரி வெள்ளை அவலோ இல்ல சகப்பு அவலோ வந்து சேர்த்துக்கணும். நான் வந்து வெள்ளை அவல் தான் சேர்த்திருக்கேன். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பம்ப்ளி மாஸ் வீட்டுல இருந்துச்சு. ஸோ அதை வந்து கட் பண்ணி ஜூஸ் போடலாம் அப்படின்னு வந்து கட் பண்ணேன். இந்த மாதிரி நம்ம நிறைய சின்ன வயசுல விளையாண்டுருப்போம்ல, இதுதான் தராசு அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்டுருப்போம்ல. ஸோ அதை மாதிரி பிச்சு ஆத விட்ட கொடுத்துருந்தேன். அது விளையாடுற போச பாத்தீங்களா. அடுத்து வந்து இது ஃபுல்லாவே தோல் எடுத்துட்டு நம்ம வந்து அதுல உள்ள ஆரஞ்சு மாதிரியே தான் இருக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாம இருக்கலாம். ஸோ ஆரஞ்சு மாதிரி இருக்கும். அதை நம்ம நல்லா உதுத்து விட்டுட்டு இப்படியே சுகர் போட்டு சாப்பிடலாம், இல்லை இப்படியே பிளைனா சாப்பிட்டாலும் நம்ம ஹெல்த்துக்கு நல்லதுதான். சுகர்லாம் இருக்கு அப்படின்னா நீங்க பிளை பிளைனா இதே மாதிரி எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். நான் வந்து இதை ஜூஸ் போட்டு ஷர்விக்கு கொடுப்பேன். ஸோ ஜூஸ் போட்டேன் அப்படின்னா அவ சாப்பிடுவா. நான்லாம் ஜூஸ் போட்டாதான் சாப்பிடணும் கிடையாது, நான்லாம் சும்மாவே சாப்பிட்டுருவேன். ஸோ என்னோட தம்பி ஆரம்பிச்சு விட்டது ஜூஸ் போட்டு கொடு ஜூஸ் போட்டு கொடுன்னு. ஸோ அப்படியே போயிட்டு இருக்கு. ஆஹ் பாத்தீங்கன்னா நல்ல காத்து, ஈவினிங் டைம்ல நல்ல காத்து அடிக்க ஆரம்பிச்சுட்டு ஷர்வியோட யூனிஃபார்ம் எல்லாமே இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே துவைச்சிட்டு மாடியில கொண்டு போடலான்னு பார்த்தா நல்ல காத்து. அந்த மரம் எப்படி ஆடுது பாருங்க, அப்படியே நம்ம மொபைலே டக்குன்னு எனக்கு காட்டி விட்டுடுச்சு. அந்த அளவுக்கு காத்து, நல்ல காத்து. ஸோ ஆடி மாசம் ஆரம்பிக்கவே இல்லை, இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா செம்மையா காத்தடிச்சிட்டு இருக்கு. இதுல ஹைலைட் என்னன்னா ஷர்விய ஸ்கூல் அழைக்க போலாமேன்னு பாக்குறேன். அழகா இருக்கு இந்த மேகம் பாக்குறதுக்கு. ஆஹ் நல்ல மப்பா இருந்த மாதிரி இருந்துச்சு, மழை வர மாதிரி. இந்த ஒரு இடத்துல மட்டும் இந்த வைரக்கல் மாதிரி ஜொலிச்சது. ஷர்விக்கு வந்து ஜூஸ் போட்டு ஐஸ் போடாம எடுத்து வச்சிருந்தேன். ஏன்னா அவளுக்கு வந்து கொஞ்சம் லைட்டா இருமல் வந்துட்டே இருக்கு. சோ அதனால அவளுக்கு வந்து ஜூஸ் மட்டும் போட்டு கொடுத்துட்டு இது மட்டுமே குடிச்சிட்டு அவ டியூஷன் கிளம்பிட்டா.
இதுல வந்து நான் சுகர் போட்டிருக்கேன். இதுல கொஞ்சமா நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கணும், அந்த புளிப்பு டேஸ்ட் இல்லாம இருக்கும். தோசை பாத்தீங்கன்னா நம்ம நல்லா புளிக்க வச்சு ஊத்த வேண்டியதுதான். ஸோ இது வந்து ஒண்ணு உங்களுக்கு நான் காட்டணுமே அப்படிங்கிறதுக்காக ஊத்தி வச்சிருக்கேன். ஸோ இதை நல்லா வந்து குண்டாவே ஊத்தினாலே மெல்லிசா போயிடும். ஏன்னா நம்ம உளுந்து தானே அதிகமா சேர்த்திருக்கோம். ஏன்னா அரிசி அதிகமா இருந்தாதான் நமக்கு வந்து ஹார்ட் ஆயிடும். இதுல அரிசி இல்லைங்கிறதுனால நல்லா இருக்கும். ஓகே, இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.